மயிலாடுதுறை அருகே ஸ்ரீ சண்முக சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பால்குட திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடம், அலகு காவடி, வாயில் 15 அடி நீள அலகு குத்தியும் காவடி எடுத்து வந்து தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சாநகரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சண்முக சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சுவாமி ஆறு முகத்தோடும் வள்ளி தெய்வானையுடன் சண்முக சுப்பிரமணிய சுவாமியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். கோவிலுக்கு பால்குடம் எடுத்து அளவு காவடி எடுத்து வழிபாடு செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினால் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இந்த நிலையில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காவிரி ஆற்றங்கரையிலிருந்து மேள வாத்தியங்கள் முழங்க கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி மற்றும் வாயில் 15 அடி நீள அலகு குத்தியும் காவடி எடுத்து வீதியுலாவாக கோயிலை வந்தடைந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் முத்து பல்லக்கு திருவீதி உலா காட்சியும் நடைபெற உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.